வணக்கம் நண்பர்களே, இப்போது நாங்கள் பணக்கார அப்பா ஏழை அப்பா புத்தக ஆடியோவைப் பற்றி அறிமுகப்படுத்துகிறோம். மேலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு மேலும் கருத்து தெரிவிக்க விரும்புகிறீர்களா மற்றும் மகிழுங்கள். அறிமுகம். பணக்கார அப்பா ஏழை அப்பா. இரண்டு அப்பாக்களைக் கொண்டிருப்பது எனக்கு மாறுபட்ட கண்ணோட்டங்களின் தேர்வை வழங்கியது. ஒரு பணக்காரன் மற்றும் ஒரு ஏழை. எனக்கு இரண்டு தந்தைகள் இருந்தனர், ஒரு பணக்காரர் மற்றும் ஒரு ஏழை. ஒருவர் உயர் கல்வியறிவு பெற்றவர். அவர் PhD. மேலும் 4 வருட இளங்கலைப் பணியை 2 வருடங்களுக்குள் முடித்தார். பின்னர் அவர் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகம், சிகாகோ பல்கலைக்கழகம் மற்றும் நார்த்வெஸ்டர்ன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றிற்குச் சென்று முழு நிதி உதவித்தொகையுடன் தனது மேம்பட்ட படிப்பை மேற்கொண்டார். மற்ற தந்தை 8ஆம் வகுப்பை முடிக்கவில்லை. இருவருமே வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்து தங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றனர். இருவரும் கணிசமான வருமானம் ஈட்டினர். இருப்பினும் ஒருவர் எப்போதும் பொருளாதார ரீதியாக சிரமப்பட்டார். மற்றவர் ஹவாயில் பணக்காரர்களில் ஒருவராக மாறுவார். ஒருவர் தனது குடும்பம், தொண்டு நிறுவனங்கள் மற்றும் அவரது தேவாலயத்திற்கு பல மில்லியன் டாலர்களை விட்டுச் சென்றார். மற்றவை பில்களை செலுத்த வேண்டும். இருவரும் வலிமையானவர்கள், கவர்ச்சியானவர்கள் மற்றும் செல்வாக்கு மிக்கவர்கள். இரண்டு பேரும் எனக்கு அறிவுரை வழங்கினர், ஆனால் அவர்கள் ஒரே விஷயங்களை அறிவுறுத்தவில்லை. இருவருமே கல்வியில் உறுதியாக நம்பினர், ஆனால் ஒரே படிப்பை பரிந்துரைக்கவில்லை. எனக்கு ஒரே ஒரு அப்பா இருந்திருந்தால் அவருடைய அறிவுரையை ஏற்கவோ மறுக்கவோ வேண்டியிருக்கும். இரண்டு அப்பாக்களைக் கொண்டிருப்பது எனக்கு மாறுபட்ட கண்ணோட்டங்களின் தேர்வை வழங்கியது, ஒரு பணக்காரன் மற்றும் ஒரு ஏழை. ஒன்று அல்லது மற்றொன்றை ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது நிராகரிப்பதற்குப் பதிலாக நான் அதிகமாக சிந்தித்து, ஒப்பிட்டு, பின்னர் எனக்காகத் தேர்ந்தெடுத்தேன். பிரச்சனை என்னவென்றால், பணக்காரன் இன்னும் பணக்காரனாக இல்லை, ஏழை இன்னும் ஏழையாகவில்லை. இருவரும் தங்கள் வாழ்க்கையைத் தொடங்கினர். இருவரும் பணம் மற்றும் குடும்பத்துடன் போராடிக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் பணத்தைப் பற்றி மிகவும் மாறுபட்ட கருத்துகளைக் கொண்டிருந்தனர். உதாரணமாக, ஒரு அப்பா சொல்வார், பணத்தின் மீதுள்ள ஆசைதான் எல்லா தீமைக்கும் ஆணிவேர். மற்றவர், பணப்பற்றாக்குறையே எல்லா தீமைக்கும் ஆணிவேர் என்றார். ஒரு சிறுவனாக இருந்தபோது, இரண்டு வலிமையான தந்தைகள் இருவருமே என்னை பாதித்தது கடினமாக இருந்தது. நான் ஒரு நல்ல மகனாக இருக்க வேண்டும் மற்றும் கேட்க விரும்பினேன், ஆனால் இரண்டு அப்பாக்களும் ஒரே மாதிரியான விஷயங்களைச் சொல்லவில்லை. அவர்களின் பார்வையில், குறிப்பாக பணத்தைப் பற்றிய வேறுபாடு மிகவும் தீவிரமானது. நான் ஆர்வமும் ஆர்வமும் அடைந்தேன். ஒவ்வொருவரும் என்ன சொல்கிறார்கள் என்று நீண்ட நேரம் யோசிக்க ஆரம்பித்தேன். எனது தனிப்பட்ட நேரத்தின் பெரும்பகுதி, அவர் ஏன் அப்படிச் சொல்கிறார் போன்ற கேள்விகளை நானே கேட்டுக்கொள்வதில் செலவழித்தேன். பின்னர் மற்ற அப்பாவின் அறிக்கையின் அதே கேள்வியைக் கேட்பது. ஆம், அவர் சொல்வது சரிதான், நான் அதை ஆமோதிக்கிறேன். அல்லது அவர் என்ன பேசுகிறார் என்று முதியவருக்குத் தெரியாது என்று கூறி வெறுமனே பார்வையை நிராகரிக்கவும். மாறாக, நான் நேசித்த இரண்டு அப்பாக்களைக் கொண்டிருப்பது என்னை சிந்திக்கவும் இறுதியில் எனக்காக ஒரு சிந்தனை முறையைத் தேர்ந்தெடுக்கவும் கட்டாயப்படுத்தியது. ஒரு செயல்முறையாக, ஒரு பார்வையை வெறுமனே ஏற்றுக்கொள்வது அல்லது நிராகரிப்பதை விட நீண்ட காலத்திற்கு எனக்காக தேர்ந்தெடுப்பது மிகவும் மதிப்புமிக்கதாக மாறியது.
பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாவதற்கும் ஏழைகள் மேலும் ஏழைகளாவதற்கும் நடுத்தர வர்க்கத்தினர் கடனில் சிக்கித் தவிப்பதற்கும் ஒரு காரணம் பணம் என்ற பாடம் பள்ளியில் கற்பிக்கப்படுவதே தவிர பள்ளியில் அல்ல. நம்மில் பெரும்பாலோர் பணத்தைப் பற்றி பெற்றோரிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம். ஏழைப் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைக்கு பணத்தைப் பற்றி என்ன சொல்ல முடியும்? பள்ளியில் இருங்கள் மற்றும் கடினமாக படிக்கவும் என்று அவர்கள் வெறுமனே கூறுகிறார்கள். குழந்தை சிறந்த தரங்களுடன் பட்டம் பெறலாம், ஆனால் ஒரு ஏழையின் நிதி நிரலாக்கம் மற்றும் மனநிலையுடன். துரதிருஷ்டவசமாக பள்ளிகளில் பணம் கற்பிக்கப்படவில்லை. பள்ளிகள் கல்வி மற்றும் தொழில்முறை திறன்களில் கவனம் செலுத்துகின்றன, ஆனால் நிதி திறன்களில் அல்ல. சிறந்த தரங்களைப் பெற்ற சமார்ட் வங்கியாளர்கள், மருத்துவர்கள் மற்றும் கணக்காளர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் நிதி ரீதியாக எவ்வாறு போராடலாம் என்பதை இது விளக்குகிறது. அதிக படித்த அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்க அதிகாரிகள் பணம் சம்பந்தமான விஷயத்தில் சிறிதளவு அல்லது எந்த பயிற்சியும் இல்லாமல் நிதி முடிவுகளை எடுப்பதால்தான் நமது திகைப்பூட்டும் தேசிய கடன் பெரும்பகுதி காரணமாக உள்ளது. பணக்கார அப்பா ஏழை அப்பா 3 நிதி மற்றும் மருத்துவ உதவி தேவைப்படும் மில்லியன் கணக்கான மக்கள் எங்களிடம் இருக்கும்போது விரைவில் என்ன நடக்கும் என்று இன்று நான் அடிக்கடி ஆச்சரியப்படுகிறேன். நிதி உதவிக்காக அவர்கள் தங்கள் குடும்பத்தையோ அல்லது அரசாங்கத்தையோ சார்ந்திருப்பார்கள். மருத்துவ காப்பீடு மற்றும் சமூக பாதுகாப்பு பணம் இல்லாமல் போனால் என்ன நடக்கும்? பணத்தைப் பற்றி குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது பெற்றோருக்குத் தொடர்ந்து விடப்பட்டால் ஒரு தேசம் எப்படி உயிர் வாழும்? அவர்களில் பெரும்பாலோர் ஏழைகளாகவோ அல்லது ஏற்கனவே ஏழைகளாகவோ இருப்பார்கள். எனக்கு 2 செல்வாக்கு மிக்க அப்பாக்கள் இருந்ததால் அவர்கள் இருவரிடமும் கற்றுக்கொண்டேன். ஒவ்வொரு அப்பாவின் அறிவுரைகளையும் நான் சிந்திக்க வேண்டியிருந்தது. அவ்வாறு செய்வதன் மூலம் ஒருவருடைய வாழ்க்கையில் ஒருவரின் எண்ணங்களின் சக்தி மற்றும் விளைவு பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவைப் பெற்றேன். உதாரணமாக, ஒரு அப்பா என்னால் அதை வாங்க முடியாது என்று சொல்லும் பழக்கம் இருந்தது. மற்ற அப்பா அந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று தடை விதித்தார். நான் அதை எப்படி வாங்க முடியும் என்று நான் கேட்டேன். ஒன்று அறிக்கை, மற்றொன்று கேள்வி. ஒன்று உங்களை கொக்கியிலிருந்து விடுவிக்கிறது, மற்றொன்று உங்களை சிந்திக்க வைக்கிறது. என்னால் அதை வாங்க முடியாது என்ற வார்த்தைகளை தானாகவே சொல்வதன் மூலம் உங்கள் மூளை வேலை செய்வதை நிறுத்துகிறது என்று விரைவில் பணக்காரராக இருக்கும் என் அப்பா விளக்குவார். நான் அதை எப்படி வாங்க முடியும் என்ற கேள்வியைக் கேட்பதன் மூலம் உங்கள் மூளை வேலை செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பும் அனைத்தையும் வாங்க வேண்டும் என்று அவர் அர்த்தப்படுத்தவில்லை. உலகின் மிக சக்தி வாய்ந்த கணினியான உங்கள் மனதை உடற்பயிற்சி செய்வதில் அவர் வெறித்தனமாக இருந்தார். அவர் கூறுவார், நான் உடற்பயிற்சி செய்வதால் என் மூளை ஒவ்வொரு நாளும் வலுவடைகிறது. அது எவ்வளவு வலுப்பெறுகிறதோ அவ்வளவு அதிகமாக என்னால் பணம் சம்பாதிக்க முடியும். என்னால் அதை வாங்க முடியாது என்று தானாகவே சொல்வது மன சோம்பேறித்தனத்தின் அடையாளம் என்று அவர் நம்பினார். இரண்டு அப்பாக்களும் கடுமையாக உழைத்தாலும் ஒரு அப்பாவிற்கு நிதி விஷயத்தில் மூளையை தூக்கும் பழக்கமும் மற்றவருக்கு மூளைக்கு உடற்பயிற்சி செய்யும் பழக்கமும் இருந்ததை நான் கவனித்தேன். நீண்ட கால விளைவு என்னவென்றால், ஒரு அப்பா பொருளாதார ரீதியாக வலுவாகவும் மற்றவர் பலவீனமாகவும் வளர்ந்தார். ஒரு வழக்கமான அடிப்படையில் உடற்பயிற்சி செய்ய ஜிம்மிற்குச் செல்லும் நபருக்கும் படுக்கையில் உட்கார்ந்து தொலைக்காட்சியை பார்ப்பதற்கும் இது மிகவும் வித்தியாசமானது அல்ல. முறையான உடற்பயிற்சி உங்கள் ஆரோக்கியத்திற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது மற்றும் முறையான மன உடற்பயிற்சி செல்வத்திற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. எனது இரண்டு அப்பாக்களும் எதிர் மனப்பான்மையைக் கொண்டிருந்தனர். அது அவர்கள் நினைக்கும் விதத்தை பாதித்தது. வசதி குறைந்தவர்களை கவனித்துக் கொள்ள பணக்காரர்கள் அதிக வரி செலுத்த வேண்டும் என்று ஒரு அப்பா நினைத்தார். மற்றொருவர், உற்பத்தி செய்பவர்களை வரி தண்டிக்கும், உற்பத்தி செய்யாதவர்களுக்கு வெகுமதி அளிக்கிறது என்றார். ஒரு அப்பா சிபாரிசு செய்தார், கடுமையாகப் படிக்கவும், அதனால் நீங்கள் வேலை செய்ய ஒரு நல்ல நிறுவனத்தைக் கண்டுபிடிக்க முடியும். மற்றவர் பரிந்துரைத்தார், கடுமையாகப் படிக்கவும், அதனால் நீங்கள் வாங்குவதற்கு ஒரு நல்ல நிறுவனத்தைக் காணலாம். ஒரு அப்பா சொன்னார், நான் பணக்காரனாக இல்லாததற்குக் காரணம் எனக்கு நீங்கள் குழந்தைகள் இருப்பதுதான். மற்றவர், நான் பணக்காரனாக இருப்பதற்குக் காரணம் எனக்கு நீங்கள் குழந்தைகள் இருப்பதால்தான் என்றார். ஒருவர் சாப்பாட்டு மேசையில் பணம் மற்றும் வியாபாரத்தைப் பற்றி பேசுவதை ஊக்குவித்தார். மற்றவர் உணவுக்குப் பிறகு பணம் பற்றிய விஷயத்தைப் பற்றி பேசுவதைத் தடை செய்தார். ஒருவர் சொன்னார், பணம் என்று வரும்போது பாதுகாப்பாக விளையாடுங்கள், ரிஸ்க் எடுக்காதே. மற்றவர், ஆபத்தை நிர்வகிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். ஒருவர் நம்பினார், எங்கள் வீடுதான் எங்களின் மிகப்பெரிய முதலீடு மற்றும் மிகப்பெரிய சொத்து. மற்றவர் நம்பினார், எனது வீடு ஒரு பொறுப்பு, உங்கள் வீடு உங்கள் மிகப்பெரிய முதலீடு என்றால் நீங்கள் சிக்கலில் உள்ளீர்கள். இரண்டு அப்பாக்களும் தங்கள் பில்களை சரியான நேரத்தில் செலுத்தினர். ஆனால் ஒருவர் முதலில் தனது பில்களை செலுத்தினார், மற்றவர் தனது பில்களை கடைசியாக செலுத்தினார். உங்களையும் உங்கள் தேவைகளையும் ஒரு நிறுவனம் அல்லது அரசாங்கம் கவனித்துக் கொள்வதை ஒரு அப்பா நம்பினார். ஊதிய உயர்வு, ஓய்வூதிய திட்டங்கள், மருத்துவப் பலன்கள், நோய்வாய்ப்பட்ட விடுப்பு, விடுமுறை நாட்கள் மற்றும் பிற சலுகைகள் குறித்து அவர் எப்போதும் அக்கறை கொண்டிருந்தார். 20 வருடங்கள் சுறுசுறுப்பான சேவைக்குப் பிறகு இராணுவத்தில் சேர்ந்த இரண்டு மாமாக்களால் அவர் ஈர்க்கப்பட்டார். இராணுவம் தனது ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்கிய மருத்துவ நலன்கள் மற்றும் PX சலுகைகள் பற்றிய யோசனையை அவர் விரும்பினார். பல்கலைக்கழகத்தின் மூலம் கிடைக்கும் பதவிக்கால முறையையும் அவர் விரும்பினார். வாழ்க்கை மற்றும் வேலை பலன்களுக்கான வேலை பாதுகாப்பு யோசனை சில நேரங்களில் வேலையை விட முக்கியமானதாக தோன்றியது. அவர் அடிக்கடி சொல்வார், நான் அரசாங்கத்திற்காக கடினமாக உழைத்தேன், இந்த நன்மைகளுக்கு நான் தகுதியானவன். மற்றவர் மொத்த நிதி தன்னம்பிக்கையை நம்பினார். அவர் உரிமை மனப்பான்மைக்கு எதிராகவும் அது பலவீனமான மற்றும் நிதித் தேவையுள்ள மக்களை எவ்வாறு உருவாக்கியது என்பதை எதிர்த்துப் பேசினார். அவர் நிதி ரீதியாக திறமையானவர் என்பதில் உறுதியாக இருந்தார். ஒரு அப்பா சில டாலர்களை சேமிக்க போராடினார். மற்றொன்று முதலீடுகளை உருவாக்கியது.
ஒரு நல்ல வேலையைக் கண்டுபிடிப்பதற்கு ஒரு அற்புதமான ரெஸ்யூமே எழுதுவது எப்படி என்று ஒரு அப்பா எனக்குக் கற்றுக் கொடுத்தார். மற்றொருவர் எப்படி வலுவான வணிகம் மற்றும் நிதித் திட்டங்களை எழுதுவது என்று எனக்குக் கற்றுக் கொடுத்தார். அதனால் நான் வேலைகளை உருவாக்க முடியும். பணக்கார அப்பா ஏழை அப்பா 5 2 வலிமையான அப்பாக்களின் விளைபொருளாக இருந்ததால் ஒருவருடைய வாழ்க்கையில் வெவ்வேறு எண்ணங்கள் ஏற்படுத்தும் விளைவுகளை அவதானிக்கும் ஆடம்பரத்தை எனக்கு அனுமதித்தது. மக்கள் உண்மையில் தங்கள் எண்ணங்களின் மூலம் தங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கிறார்கள் என்பதை நான் கவனித்தேன். உதாரணமாக, என் ஏழை அப்பா எப்போதும், நான் ஒருபோதும் பணக்காரனாக இருக்க மாட்டேன் என்று கூறுவார். மேலும் அந்த தீர்க்கதரிசனம் உண்மையாகிவிட்டது. என் பணக்கார அப்பா, மாறாக, எப்போதும் தன்னை பணக்காரர் என்று குறிப்பிட்டார். நான் ஒரு பணக்காரன், பணக்காரர்கள் இதைச் செய்ய மாட்டார்கள் போன்ற விஷயங்களை அவர் கூறுவார். பெரும் நிதிப் பின்னடைவுக்குப் பிறகு அவர் பிளாட் ஆனபோதும் அவர் தன்னை ஒரு பணக்காரர் என்று தொடர்ந்து குறிப்பிட்டார். ஏழை என்பதற்கும் உடைந்திருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. முறிவு தற்காலிகமானது. ஏழையே நிரந்தரம். என் ஏழை அப்பா, எனக்கு பணத்தில் ஆர்வம் இல்லை அல்லது பணம் முக்கியமில்லை என்று கூறுவார். என் பணக்கார அப்பா எப்போதும் பணம்தான் சக்தி என்று சொல்வார். நமது எண்ணங்களின் சக்தியை அளவிடவோ அல்லது பாராட்டவோ முடியாது. ஆனால் எனது எண்ணங்கள் மற்றும் நான் என்னை வெளிப்படுத்திய விதம் குறித்து விழிப்புடன் இருப்பது முக்கியம் என்பது சிறுவனாக இருந்த எனக்கு தெளிவாகத் தெரிந்தது. என் ஏழை அப்பா ஏழையாக இருப்பதை நான் கவனித்தேன். அவர் சம்பாதித்த பணத்தின் அளவு காரணமாக அல்ல, மாறாக அவரது எண்ணங்கள் மற்றும் செயல்களால். இரண்டு அப்பாக்களைக் கொண்ட ஒரு சிறுவனாக நான் எந்த எண்ணங்களை என் சொந்தமாகத் தேர்ந்தெடுத்தேன் என்பதில் கவனமாக இருப்பதை நான் நன்கு அறிந்தேன். நான் என் பணக்கார அப்பாவை கேட்க வேண்டுமா அல்லது என் ஏழை அப்பாவை கேட்க வேண்டுமா? இருவருமே கல்வி மற்றும் கற்றல் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருந்தாலும் கற்றுக்கொள்வது முக்கியம் என்று அவர்கள் கருதியதில் கருத்து வேறுபாடு இருந்தது. ஒருவர் நான் கடினமாகப் படித்து, பட்டம் பெற்று, நல்ல வேலையில் சேர்ந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்பினார். நான் ஒரு தொழில்முறை வழக்கறிஞர் அல்லது கணக்காளர் ஆகஸ்ட் படிக்க வேண்டும், மேலும் எனது எம்பிஏவுக்கு வணிகப் பள்ளிக்குச் செல்ல வேண்டும் என்று அவர் விரும்பினார். மற்றவர் என்னை பணக்காரனாக படிக்கவும், பணம் எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ளவும், எனக்கு எப்படி வேலை செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளவும் ஊக்குவித்தார். நான் பணத்திற்காக வேலை செய்யவில்லை. அவர் மீண்டும் மீண்டும் சொல்லும் வார்த்தைகள், பணம் எனக்கு வேலை செய்கிறது. 9 வயதில் பணத்தைப் பற்றி என் பணக்கார அப்பாவிடம் கேட்டு கற்றுக்கொள்ள முடிவு செய்தேன். அப்படிச் செய்யும்போது என் ஏழை அப்பாவை கேட்க வேண்டாம் என்று தேர்வு செய்தேன். அவர் எல்லா கல்லூரிப் பட்டங்களையும் பெற்றவர். ராபர்ட் ரோஸ்டிடமிருந்து ஒரு பாடம். ராபர்ட் ரோஸ்ட் எனக்கு மிகவும் பிடித்த கவிஞர். அவருடைய பல கவிதைகள் எனக்கு பிடித்திருந்தாலும் எனக்கு பிடித்தது கேக்சே.
நான் அதன் பாடத்தை கிட்டத்தட்ட தினமும் பயன்படுத்துகிறேன். சாலை எடுக்கப்படவில்லை. மஞ்சள் மரத்தில் இரண்டு சாலைகள் பிரிந்தன. மன்னிக்கவும், என்னால் இரண்டும் பயணிக்க முடியவில்லை. ஒரு பயணியாக இருக்க முடியவில்லை. நீண்ட நேரம் நின்று என்னால் முடிந்தவரை கீழாகப் பார்த்தேன். பின்னர் மற்றொன்றை நியாயமானதாக எடுத்துக்கொண்டார். மேலும் சிறந்த கூற்றைக் கொண்டு, அது புல் நிறைந்ததாகவும் அணிய விரும்புவதாகவும் இருந்த போதிலும் அங்கு சென்றவர்கள் அவற்றைப் போலவே அணிந்திருந்தார்கள். அந்த காலை இரண்டும் சமமாக இலைகளில் கிடந்தன. மிதித்த கருப்பு. ஓ, நான் முதல்வரை இன்னொரு நாளுக்கு வைத்தேன். இன்னும் வழி எப்படி செல்கிறது என்று தெரிந்தும் நான் எப்போதாவது திரும்பி வரவேண்டுமா என்று சந்தேகப்பட்டேன். நான் இதை ஒரு பெருமுச்சுடன் சொல்கிறேன். ஒரு மரத்தில் இரண்டு சாலைகள் பிரிந்தன. நான் குறைவாக பயணம் செய்ததை நான் எடுத்தேன். அது எல்லா வித்தியாசத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அது எல்லா வித்தியாசத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பல ஆண்டுகளாக நான் ராபர்ட் ரோஸ்டின் கவிதையை அடிக்கடி பிரதிபலித்திருக்கிறேன். அதிக படித்த அப்பாவின் அறிவுரைகளையும் பணத்தைப் பற்றிய மனப்பான்மையையும் கேட்காமல் இருப்பது ஒரு வேதனையான முடிவு. ஆனால் அது என் வாழ்நாள் முழுவதையும் வடிவமைத்த முடிவு. யாருடைய பேச்சைக் கேட்பது என்று நான் முடிவு செய்தவுடன் பணத்தைப் பற்றிய எனது கல்வி தொடங்கியது. என் பணக்கார அப்பா எனக்கு 39 வயது வரை 30 வருடங்கள் கற்றுத் தந்தார். அவர் அடிக்கடி தடித்த என் மண்டை ஓட்டில் என்ன முயற்சி செய்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். முழுமையாக புரிந்து கொண்டேன் என்பதை உணர்ந்தவுடன் அவர் நிறுத்தினார். பணம் என்பது அதிகாரத்தின் ஒரு வடிவம். ஆனால் அதைவிட சக்தி வாய்ந்தது நிதிக் கல்வி. பணம் வருகிறது மற்றும் செல்கிறது. ஆனால் பணம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதைப் பற்றிய கல்வி உங்களிடம் இருந்தால் நீங்கள் அதன் மீது அதிகாரத்தைப் பெற்று செல்வத்தை உருவாக்கத் தொடங்கலாம். நேர்மறை சிந்தனை மட்டும் வேலை செய்யாததற்குக் காரணம், பெரும்பாலான மக்கள் பள்ளிக்குச் சென்று பணம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அறியாததால் பணத்திற்காக உழைக்கத் தங்கள் வாழ்க்கையை செலவிடுகிறார்கள். நான் தொடங்கும் போது எனக்கு 9 வயதாக இருந்ததால் என் பணக்கார அப்பா எனக்கு கற்பித்த பாடங்கள் எளிமையானவை. எல்லாவற்றையும் சொல்லி முடித்தபோது 6 முக்கிய பாடங்கள் மட்டுமே இருந்தன. 30 ஆண்டுகளுக்கும் மேலாக மீண்டும் மீண்டும் செய்யப்பட்டது. இந்த புத்தகம் அந்த 6 பாடங்களைப் பற்றியது. முடிந்தவரை எளிமையாக, என் பணக்கார அப்பா எனக்கு அந்த பாடங்களை முன்வைத்தது போல. படிப்பினைகள் பதில்கள் அல்ல, மாறாக மாற்றம் மற்றும் நிச்சயமற்ற உலகில் என்ன நடந்தாலும் நீங்களும் உங்கள் குழந்தைகளும் பணக்காரர்களாக வளர உதவும் வழிகாட்டிகளாகும்.